ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கணுன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கல் வேலை நடந்துகிட்ருக்கு. மழை வேறு தூறிட்டுருக்கு. அதனால் துணியெல்லாம் துவைச்சி போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், துணியெல்லாம் காய வச்சிட்ருக்கோம். மழை தூறிட்டுருக்கு. எல்லாம் நேற்று மூணு நாளாக துவைக்கிற வேலை தான். எல்லாம் துவைச்சி காய போட்டுட்ருக்கோம். பாருங்கள், சுண்ணாம்பு வேலை நட மழை தூறிட்டுருக்கா, சுண்ணாம்பு வேலை நடந்துகிட்ருக்கு. பாதி அடித்தாச்சு, உள்ளே அடிச்சிட்டு இருக்காங்க. இல்லை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் எல்லாமே. நிதர்சன், நிதர்சன், அந்த பாட்டை ஆஃப் பண்ணுப்பா கொஞ்சம். இதெல்லாம் எங்கள் பசங்க எழுதி வச்ச டிராயிங். நிதர்சன், கலா, விமலா, கனிஷாஸ்ரீ, இதெல்லாம் அவங்கவுங்க அம்மா அப்பா பேர்லாம் எழுதி பசங்க டிராயிங் போட்டிருக்காங்க. இதெல்லாம் இப்போ சுண்ணாம்பு அடிச்சிருவாங்க எல்லாத்துக்கும். எங்கள் பாப்பா பொம்மை பாருங்க, தலைகாணி வச்சு தூங்குறாங்க ஹாயா.
தலான்ல படுத்திருக்கு.
எவ்வளோ அழகாக படுத்துருக்கு பாருடா. எல்லாம் மூட்டை கட்டி வச்சுருக்கோம். எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வீடு அப்படி இருக்குது. எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பொங்கல் வந்து கொண்டு இருக்குது. உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி வந்துட்டுருக்கா? ஜன்னல் கிண்ணல் எல்லாம் இவங்களெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து மேலே மாட்டியாச்சு மறுபடியும்.
அத்தை கை வச்சிருக்கு.
சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்கோம். எங்கள் எங்கள் வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா எங்கள் கேமராமேன் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
வீடியோ எடுக்கிறியா?
ம்
அப்ப ம் இங்க வா, இதை எடுத்து கொடு. எதா? வா சொல்றேன், அலறாத.
அதெல்லாம் பரண் மேலே வச்சுட்டு இருக்கோம். நான் சுத்தம் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் அடுக்கிட்டு இருக்கோம் மேலே.
இங்கே வா தங்க, ரெண்டு பேரும் கட்டில் இந்த பக்கம் திருப்பி.